மார்க்கெட்டில் அதிக விலையில் கிடைக்கக்கூடிய தக்காளி பொடி வீட்டிலேயே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வெளியூரில் வேலை பார்க்குற பேச்சுலர்ஸ்க்காக இருக்கட்டும், தக்காளி அதிகமான விலையில் விற்கக்கூடிய காலத்துலையும் நமக்கும் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பொடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் இன்றைக்கி 2 கிலோ தக்காளி எடுத்திருக்கேன். அதை நல்லா அலசிட்டு இந்த மாதிரி வட்ட வட்டமாக கட் பண்ணிவிட்டு ஒன்று மேலே ஒன்று படாமல் தட்டில் வரிசையாக அடுக்கி வச்சிடணும். அது மேலே கொஞ்சமாக உப்பு எடுத்து லைட்டாக தூவி விட்டலாம். நிறையவும் உப்பு போடக்கூடாது, உப்பு அதிகமாகாமல் பார்த்துக்கோங்க. உப்பு சேர்க்கறதுனால மேலே ஃபங்கஸ் வைக்காது, ஸ்மெல்லும் வைக்காது. இது ஒரு 4 நாளைக்கு நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்திங்கன்னா இந்த மாதிரி முளை முளைன்னு காஞ்சி வந்துடும். இது அப்படியே பொடி பண்ணாமல் வாணலியில் போட்டு லைட்டாக வறுத்துட்டு பொடி பண்ணிங்கன்னா ரொம்ப நாளைக்கு பூச்சி பிடிக்காமல் இருக்கும். மிதமான தீயில வச்சுட்டு இந்த மாதிரி லைட்டாக சூடு மட்டும் பண்ணிக்கிட்டால் போதும். இதை ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக பவுடர் பண்ணி எடுத்து ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 1 இயர் வரைக்கும் கெட்டு போகாது. இந்த பொடியை சாம்பார், ரசம், சூப் இது எதுக்கு வேணாலும் நம்ம பயன்படுத்திக்கலாம். இன்ஸ்டன்ட் தக்காளி சாதமும் இதில் செஞ்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் இன்ஸ்டன்ட் தக்காளி சாத பொடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி.